சங்கரன்கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி சமேத கோமதி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ நான்காம் நாள் 64 நாயன்மார்களுக்கு கைலாய காட்சி கொடுக்கும் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருள்மிகு ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமி சமேத கோமதி அம்பாள் திருக்கோவில் தமிழகத்தில் புகழ்பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. அதில் 10 நாட்கள் நடைபெறும் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் நான்காம் நாளான நேற்றிரவு 63 நாயன்மார்களுக்கு கைலாய காட்சி கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. வெள்ளி ரிஷப வாகனத்தில் ஸ்ரீ சங்கரலிங்க பெருமாள் மற்றும் ஸ்ரீ கோமதி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்தனர். 63 நாயன்மார்கள் திருக்கோவில் குடவரை வாயிலில் காத்திருந்தனர். வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சவாத்தியங்கள் ஒலிக்கு குடவரை வாயில் திறக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. வாயிலில் காத்திருந்த 63 நாயன்மார்களுக்கும் கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. அங்கு கூடியிருந்த பக்தர்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற பக்தி கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாள் 63 நாயன்மார்கள் வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.